அனைவருக்கும் வணக்கம். 97 கோடி வாக்காளர்கள், 10.5 லட்சம் வாக்குச்சாவடிகள், கிட்டத்தட்ட 1.5 கோடி ஊழியர்கள், தேர்தலுக்காக வேலை செய்யும் பணியாளர்கள் அப்படின்னு உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டோட தேர்தல் வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்க போகுது. இதற்கு உண்டான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். அனைவருக்கும் வணக்கம். 97 கோடி வாக்காளர்கள். அனைவருக்கும் வணக்கம். 97 கோடி வாக்காளர்கள், கிட்டத்தட்ட 10.5 லட்சம் வாக்குச்சாவடிகள். இந்த தேர்தலுக்காக வேலை செய்பவர்களின் எண்ணிக்கை வந்து 1.5 கோடி பேர் அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்திய தேர்தல் ஆணையம். 543 தொகுதிகளுக்கு 7 கட்டங்களாக தேர்தல் வந்து நடக்க போகுது. முதல் கட்டம் ஏப்ரல் 19ஆம் தேதி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற 40 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியும் சேர்த்து ஒரே நாளில் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. தேர்தல் பரப்புரை இன்னையோட, அதாவது 17ஆம் தேதியோட பரப்புரை வந்து முடியுது. ஸோ எல்லாருமே வந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம யாருக்கு ஓட்டு போட போகிறோம்? அடுத்த 5 வருஷம் நம்மளுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய கட்சி எது, அந்த தலைவர் யார், நம்ம தான் பார்த்து ஓட்டு போடணும். இங்கே நான் வாக்கு சேகரிக்க வரல. அப்போ இவருக்கு ஓட்டு போடு அவருக்கு ஓட்டு போடுன்னு சொல்ல போறியா? அதுவும் கிடையாது. நான் என்ன சொல்ல வர்றேன், நீ நல்லவனா, நல்லவன் கெட்டவன்ல நமக்கு நல்லவன் தெரிஞ்சிருவான். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அனைத்து கட்சிகளுக்கு மேலேயுமே வந்து ஊழல் புகார் இருக்குது, சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது அப்படின்னு எல்லா கட்சிகளில் இருக்கிறவங்களுமே சில பல கேஸில் உள்ளே போயிட்டு வந்திருக்காங்க. பல வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காங்க, மிகப்பெரிய தண்டனையை அனுபவிச்சிருக்காங்க, மிகப்பெரிய போஸ்டிங்லேயும் இருந்திருக்காங்க. இங்கே நம்ம யோசிக்க போகிறது நல்லதாக கெட்டது அப்படிங்கிறது இல்லை, அளவை மட்டும்தான் நம்ம வந்து யோசிக்க போகிறோம். ஏன்னா நம்ம முன்னாடி ஒரு 10 பேர் நிற்கிறாங்க. 10 பேரில் ஒரு 6 பேர் சுயேட்சை, 4 பேர் வந்து மெயின் கட்சியாக இருக்காங்க. அந்த மெயின் கட்சிக்கு 4 பேர்த்துக்கு தான் நம்ம ஓட்டு போடுவோம். ஏன்னா அந்த 6 பேர்த்த நமக்கு வந்து தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு யாருன்னே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்களுடைய தேர்தல் சேகரிக்கும் முறை கூட நமக்கு வந்து தெரிஞ்சிருக்காது, வாக்கு சேகரிக்க கூட வந்திருக்க மாட்டாங்க. அப்போ அந்த 4 கட்சி நம்ம மைண்டில் வச்சுருக்கோம். இந்த 4 கட்சியில் நமக்கு யார் பெஸ்ட்டாக படுதோ, இவங்க எல்லாமே வந்து ஆண்ட கட்சிகளும் இருக்கலாம், ஆளுகிற கட்சிகளாகவும் இருக்கலாம், ஆள போகிற கட்சிகளாகவும் இருக்கலாம். ஏதாவது மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை புதுசாக வர்றவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு வந்து நம்ம கொடுக்கலாம். புதுசாக வர்றவங்கன்னா யார் வேணா இருக்கலாம்.
அதே மாதிரி தான் யார் அதிக தப்பு பண்ணியிருக்காங்க, யார் கம்மியான தப்பு பண்ணியிருக்காங்க, யார் ரொம்ப நல்லவன், யார் ரொம்ப கெட்டவன், அவங்க தவறுடைய அளவுகள் தான் இங்கே வந்து தீர்மானிக்கும். நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படின்னு கிடையாது. நான் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்பா, நான் சின்ன தப்பு பண்ணியிருக்கேன்பா, இந்த இடத்துல நம்ம சின்ன தப்பு பண்ணவங்களுக்கு தான் நம்ம வந்து நம்ம வாக்கை செலுத்தியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். தப்பு பண்ணாதவங்க, ஊழல் பண்ணாதவங்க, சொத்து அது அளவுக்கு அதிகமாக குவிக்காதவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? யாருமே சண்டை போடும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது உன் கட்சிக்காரன் என்னடா இவ்வளோ ரூபா வந்து கொள்ளையடித்து சொத்து குவிப்பு சேர்த்துருக்கான் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் கட்சியை வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவன் பதிலுக்கு என்ன சொல்லுவான், உங்கள் கட்சி மட்டும் என்ன சும்மாவா, அவர் என்னடான்னா அவ்வளோ தொகை வந்து அடித்து வச்சுருக்காரு அப்படின்னு பேசுவாங்க. இங்கே நீ என்னடா நீ என்னை பார்த்து சொல்கிற, நான் தப்பே பண்ணாதவன்டா, நீ வேணால் ப்ரூஃப் காட்டுற அப்படின்னு எந்த கட்சிக்காரன்னு சொல்ல மாட்டான். அடுத்தவங்க மேலே இருக்கிற குறையை மட்டுமே சொல்லுவாங்களே தவிர தன் மீது விழுந்த பழிக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரும் தீர்வு கொடுக்க மாட்டாங்க. காரணம், நானும் ஒரு ஊழல்வாதி, நீயும் ஒரு ஊழல்வாதி, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லுவோமே தவிர நான் இப்படி தான் அப்படின்னு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. நான் இல்லைன்னு வந்து வெளிப்படையாக அவங்களால சொல்ல முடியாத கட்டாயத்தில் இருப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து பேசுகிறோம். மிகப்பெரிய நாட்டோட எலெக்ஷன் அடுத்த 5 வருஷம் நம்மளுடைய குடுமி அவங்க கையில். ஏற்கனவே 10 வருஷம் ஆண்ட இந்த பக்கம் பிஜேபி இருக்காங்க, 10 வருஷம் ஆட்சியில் இல்லாத காங்கிரஸ் வந்து இந்த பக்கம் இந்தியா கூட்டணி அப்படின்னு இருக்காங்க. இன்னும் பிரதமர் வேட்பாளரை வந்து நாங்கள் அறிவிக்கலை. இந்த மாதிரி பல சர்ச்சைகள் வந்து உள்ளே இருக்குது. ஸோ நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்ல வேணாம், சொல்லவும் மாட்டீங்க. வாக்குச்சாவடியில் போய் நீங்கள் காட்டுங்க, யோசித்து பாருங்கள். முக்கியமாக உங்கள் தொகுதியில் இருக்கிற அந்த நீங்கள் எந்த வேட்பாளருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அவருடைய பர்சனல் ஆக்டிவிட்டீஸ் என்ன, பிஹேவியர் என்ன, அவர் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க. இதை தான் சொன்னேன், தப்பு பண்ணாதவங்க கிடையாது, டிஃப்ரெண்ட் இருக்கும்ல, இவர் இது பண்ணால் கூட இப்படிலாம் பண்ணியிருக்காருப்பா அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது அவரை பற்றி நல்ல விதமாக தோணுச்சுன்னா அந்த ஒரு மனிதருக்கு நீங்கள் உங்கள் வாக்குகளை செலுத்துங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், ஜூன் 4ஆம் தேதி இந்தியாவை அடுத்து ஆளப்போகின்ற அந்த ஆளுமை யார், எந்த கட்சி என்று. வணக்கம்.